30 நிமிடங்களில் Chennai யிலிருந்து அமெரிக்கா என சொன்னால் ஆச்சரியமாக இருக்கிறதா? இந்த அப்டேட் சொன்னவர் வேறு யாரும் அல்ல, அமெரிக்க தொழிலதிபரான எலான் மஸ்க் தான். சாதாரணமாக Chennai யிலிருந்து America விற்கு விமானம் மூலம் பயணிப்பதற்கு 18 மணி நேரம் 19 நிமிடங்கள் தேவைப்படும். இது சராசரியாக மணிக்கு 500 மைல்கள் என்ற வேகத்தில் வணிக ரீதியான விமானத்தின் மூலம் செல்வதற்கான நேரமாகும். ஆனால் Chennai யிலிருந்து America வில் இருக்கும் Los Angeles நகரத்திற்கு 30 நிமிடத்தில் செல்ல முடியும் என உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் Elon Musk. SpaceX Starship rocket வாயிலாக உலகினையே திரும்பி பார்க்க வைத்த எலான் மஸ்க் Chennai யிலிருந்து America வின் Los Angeles நகருக்கு வெறும் 30 நிமிடங்களில் சென்றுவிட முடியும் என்று அறிவித்துள்ளார். இது உலகின் பயண முறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் முயற்சியாகும் என பலரும் வியந்து வருகின்றனர். நம்புவதற்கு கொஞ்சம் கஷ்டமான ஒன்றுதான் என்றாலும் தனது Starship ராக்கெட் மூலம் இது சாத்தியம் என்று கூறியுள்ளார் உலக பணக்காரர் எலான் மஸ்க். அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதை அடுத்து அவருக்கு ஆதரவாக செயல்பட்ட எலான் மஸ்க் தன்னுடைய தொழில் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளார். குறிப்பாக தன்னுடைய Starship திட்ட செயல்பாடுகளை அவர் வேகப்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி காலத்திலேயே பெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷனின் அனுமதி கிடைத்துவிட்டால் America விலிருந்து India விற்கு 30 நிமிடங்களிலேயே பயணம் செய்துவிட முடியும் என சொல்லப்படுகிறது. இதற்காக Starship என்ற ஒரு பெரிய ராக்கெட்டை வடிவமைத்துள்ளது space எக்ஸ் நிறுவனம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் 395 அடி உயரத்தில் இந்த ராக்கெட் வடிவமைக்கப்பட்டு வருகிறது என கூறப்படுகிறது. பொதுவாக விண்வெளி வீரர்கள், செயற்கைக்கோள்கள் உள்ளிட்டவற்றை பூமியிலிருந்து விண்வெளிக்கு எடுத்துச் செல்லவே ராக்கெட்டுகள் பயன்படும். ஆனால் எலான் மஸ்க் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த ராக்கெட் ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு செல்லும் வகையில் வடிவமைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. space எக்ஸ் திட்டத்தின் முக்கிய நோக்கம் உலகின் பிரதான நகரங்களுக்கு இடையிலான பயண நேரத்தை ஒரு மணி நேரத்திற்குள் குறைத்தல் என்பதுதான். இது உலகத்தின் வர்த்தகத்தையும் பயண முறையையும் முற்றிலும் மாற்றும் திறன் கொண்டது. எனவே Chennai யிலிருந்து America வில் இருக்கும் Los Angeles நகருக்கு 30 நிமிடங்களில் பயணிக்க முடியும் என்பது சாத்தியம்தான் என கூறுகிறார் எலான் மஸ்க். எதிர்காலத்தில் அதிக பயணிகள் இந்த முறையை பயன்படுத்தினால் செலவுகளை குறைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வான்வெளி பயணங்கள் குறைவாகி மாசு குறையவும் இது உதவியாக இருக்கும். இதை தாண்டி உலக பயண முறையில் புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் எலான் மஸ்க் தனது space எக்ஸ் வாயிலாக தனது வலிமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.